ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை பார்த்துட்டு வரோம். ஈமானிய நிகழ்வுகளாகவும் வரலாற்று நிகழ்வுகளாகவும் பார்த்துட்டு வரோம். ஆனால் இன்னைக்கு அந்த வரிசையில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது நம்ம உணவுகளை பற்றி பார்க்குறோம். ஏன் உணவுகளை பற்றி பார்க்குறோன்னா அதுதான் அன்றாட நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா இருக்கனால அதை பற்றி நபி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து அதில் நம்ம மீனை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். எல்லாருமே மீன் சாப்பிடுவோமா, அதை பற்றி நபி அவர்கள் என்ன எச்சரிக்கை சொல்லியிருக்காங்க, இதை தெரிஞ்சுட்டு சாப்பிடுங்கன்னு நம்ம போட்டிருந்தோம். நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னீங்க. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதில் முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். முட்டைங்கிறது சர்வசாதாரணமாக எல்லா வீட்லேயுமே இருக்கும். நான்வெஜ்ஜே வந்து பெருசாக வந்து கோழி சாப்பிட மாட்டாங்க, கறி சாப்பிடாதவங்க கூட முட்டையை வந்து தவிர்க்க மாட்டாங்க. அப்போ முட்டைங்கிறது எல்லார் வீட்லேயும் இருக்குது, எல்லாராலையும் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் நம்ம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே தான் அந்த தவறை நான் எங்கே போனாலும் பார்க்குறேன், யார் வீட்டுக்கு போனாலும் பார்க்குறேன். அதனால இதை ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். அப்போ நமக்கு தெரிஞ்சவங்க வீட்லேயே இப்படி நடக்குதுன்னா இன்னும் எல்லாருமே இதை தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். 90-95% இதுதான் நடந்துட்டு இருக்குது. அதனால இதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. அது என்ன விஷயம்னு பார்க்கலாம். ஒரு தடவை சஹாபாக்கள்ல ஒருத்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து வராங்க. வந்து யார சொல்லலாம், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நானும் ரொம்ப நாளாக வந்து என்ன பண்ணுறேன், குழந்தை பாக்கியத்துக்காக தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துவா செய்ய சொல்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட சொல்லும் போது நபி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தினமும் முட்டை சாப்பிட்டு வாங்கங்கிறாங்க. முட்டை சாப்பிட்றது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை வந்து நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அதாவது அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியாக வந்து கரு உண்டாகிறதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஏன்னா குழந்தை பிரச்சனைன்னு வர்றது அதிகமாக வந்து பெண்கள் தான் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனாவே சொல்லுவாங்க, பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையே 70% ஆண்களுக்கு தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து குழந்தையை சுமக்கிறனால அவர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க, குழந்தை இவர்களுக்கு தான் பிறக்க மாட்டேங்குது, இவங்கள்ட்ட தான் பிரச்சனை இருக்குன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு சிலருக்கு பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், ஆனால் அதிகமான பிரச்சனை ஆண்களுக்கு தான் இருக்குது. அதனால தான் குழந்தை உண்டாகிறது இல்லை. அப்போ நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய உணவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சத்து இல்லை, அது மூலமாகலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே வந்து இயற்கையாக எதுவுமே ஒரு இயற்கையாக கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணலாம், இளமையான வயதுகளில் நம்ம வந்து தினமும் ஒரு முட்டை எடுத்து வருவது நமக்கு எப்படி இருக்கும்னா பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு பிரச்சனை இருக்காது. அதனால் நம்ம எப்பவுமே ஒரு இளம் வயது வரும்போதே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே என்ன பண்ணலாம், நாம் செய்யாட்டினாலும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையாவது வளர்த்தும் போதே இளம் வயதிலிருந்தே நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பாக இருக்கும். அதுவும் குழந்தைக்காக காத்திருக்கவங்க டெய்லியுமே எடுத்துக்கோங்க. எப்படி எடுத்துக்கணும்னா வேவிச்ச முட்டை எடுத்துக்கோங்க, பெண்களும் எடுத்துக்கோங்க ஆண்களும் எடுத்துக்கோங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை வேற எதுவும் பண்ணாமல் ஒன்றா குழம்புல போடணும், இல்லாட்டினா வேவிச்சுக்கணும். இது ரெண்டு தான் செய்யணும். இந்த எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது வறுக்கிறது இதெல்லாம் பண்ணிங்கன்னா அதனுடைய குட்னஸ் எல்லாமே போயிடும், அதோடைய ப்ரோட்டீனு அதெல்லாமே வந்து குறைஞ்சிரும். சில விஷயம் வந்து குக் பண்ணாலும் போகாது, சில விஷயம் குக் பண்ணால் என்ன ஆயிரும், போயிடும். அதனால தான் மீனே என்ன சொல்லுவாங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்காதீங்க, குழம்புல போட்டு சாப்பிடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. வேக வைக்கும் போது அதனுடைய நன்மையெல்லாம் அதுக்குள்ளே இருக்கும். அதே பொரிக்கும் போது அந்த நன்மையெல்லாம் போயிடும். அதனால நீங்கள் வந்து வேவிச்ச முட்டையை எடுத்துக்கோங்க. இல்லை குழம்புல போட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், அது வேவிக்க தான் போகிறோம். அது வந்து என்ன போகுது, நம்ம பொரிக்க போகிறதில்ல, அது வந்து உள்ளக்குள்ளேயே வெந்து தான் வந்து நம்ம சாப்பிட போகிறோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து பெண்களும் ஆண்களும் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் இந்த முட்டை நம்ம தினமுமே சாப்பிட்டு வரனால ஸ்கின்னு, ஹெல்த்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஹேரு, நெயில்ஸு, ஐஸுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உறுப்புக்குமே தேவையான விஷயம் அதில் இருக்குது. அது ஒரு சின்ன முட்டை தான், ஆனால் அதுக்குள்ளே எத்தனையோ விஷயம் இருக்குது. ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு முட்டையை வாங்கினோமா, தேவையான எல்லா சத்தையும் எடுத்தோமா அப்படிங்கிறது இருக்கணும். அதே சமயத்தில் வயசானவங்க, ரொம்ப பெரியவங்களாம் வந்து மஞ்சக்கருவு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. முக்கியமாக கொலஸ்ட்ரால் அப்படிங்கக்கூடிய பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடாம இருக்கிறது நல்லது. யார் வந்து கொலஸ்ட்ராலோடு இருக்காங்களோ அவங்க வந்து மஞ்சக்கருவோடு சாப்பிட்டாங்கன்னா பிரச்சனை வரும். அதனால பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்களுக்கு மஞ்சக்கருவு எடுத்து கொடுத்துட்டு பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் சின்னவங்களுக்கு ஒரு முட்டை கொடுத்துட்டு அது போக நீங்கள் எடுக்கக்கூடிய முட்டையுடைய மஞ்சக்கருவையும் அவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கொலஸ்ட்ரால் பாட்டு இருக்காது. அவங்க சின்னவங்க அப்படிங்கிறனால அது அவங்களுக்கு செரிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்களுக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கு, ரொம்ப வெயிட் போடுறவங்க, தொப்பையோடு இருக்கவங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நம்ம சொல்கிறோம். எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியமாக இன்றைக்கி எல்லாரும் செய்யக்கூடிய தப்பு என்ன சொல்லுங்கள், ஒரு 2 விஷயத்த செய்கிறாங்க. முட்டை சரி, எத்தனை முட்டை சாப்பிட்றாங்க? எல்லாரும் கேட்டால் 3 முட்டைங்கிறாங்க, 4 முட்டைங்கிறாங்க. சிலர்லாம் வந்து 2க்கு கம்மியாக முட்டையே சாப்பிட மாட்டாங்கம்மா. சும்மா அசால்ட்டாக சாப்பிட்டா கூட 2 தான் சாப்பிடுவாங்கம்மா. நம்மெல்லாம் முட்டை ஒரு நாளைக்கு 1 தான் எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கூடாது. அதை அதிகமாக எடுத்துக்கிறதுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா 1க்கு மேலே எடுத்துக்கிட்டாவே 30% ஏர்லி டெத்து வர்றதுக்கும் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்குமான சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு மருத்துவம் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கு. 30% யோசிச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு வரதோட 30% எச்ச ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் இருக்குன்னா நீங்கள் அதை என்ன பண்ணணும், தவிர்த்துக்கணும். ஒரு முட்டை தான் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். ஆனால் குழந்தைங்களுக்கு பறக்கிறதே எப்படி பழக்கிறாங்கன்னா 3 முட்டை 4 முட்டைன்னு போட்டு பழக்கிடுறாங்க. அப்படி பழக்கவே பழக்காதீங்க. அதே மாதிரி முட்டையை வந்து எதுக்கு எடுத்தாலும் சாப்பிட்றது, அது எதுக்கு தேவையோ அதுக்கு சாப்பிட்டா பரவாயில்ல. காலையில் போட்டால் தோசைக்கு போட்டுக்கிறது, மதியானம் போட்டால் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, அது ஒரு 2-3 போட்டுறது, நைட்டானால் என்ன பண்ணிடுறது சப்பாத்திக்கு போட்டுறது. இப்படி வந்து எல்லா நேரமும் எடுத்துக்கிறது, நான்வெஜ்ஜோட சேர்த்து எடுத்துக்கிறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. பிரியாணினாவே முட்டை, சிக்கனு, மட்டனு எல்லாமே சேர்த்தி தான் வச்சுப்போம், ஃபிஷ்ஷு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரே நேரத்துலையும் போடுறாங்க. அதுவுமே தப்பு. எதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் எடுத்துக்கிறது, அதில் வேறு வெரைட்டி காட்டுறோம்னு சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் வேணாம். நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோன்னா இந்த மாதிரி நம்ம சாப்பிட்லாம், கிடைக்கும், எப்பயாவது கிடைக்கும், ஓகே. ஆனால் வீட்லேயே அதவே வந்து ட்ரை பண்ணுறாங்க பாருங்கள், அதுதான் அவங்களுக்கு நாள் பட வந்து ஒரு பழக்கமாக மாதிரி உடம்புக்கு பிரச்சனை கொடுக்கும். எப்பயுமே ஃபங்க்ஷனில் நடக்கிறதெல்லாம் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு முட்டை வேவிச்ச மாதிரி எடுத்துக்கோங்க. அது சின்னவங்களோ பெரியவங்களோ அதுக்கு மீறினதை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்க. இல்லாட்டினா வந்து உடல் ரீதியாக நிறைய பாதிப்பு வரும். முக்கியமாக ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம்ஸ் வரும். நபி அவர்களே வந்து முட்டை சாப்பிட சொல்லும்போது முட்டை தான் சாப்பிட சொன்னாங்க, முட்டைகள் சாப்பிட சொல்லலை, பல முட்டைகளை சாப்பிட சொல்லலை. இது எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸாக இருக்கும்னு நினச்சி தான் நம்ம இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் அதிக முட்டை சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு அமுச்சு விடுங்க. இப்போ இருந்தே வந்து சரி பண்ணுங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.